சட்டசபை தேர்தலின் போது படப்பிடிப்பிற்காக அமெரிக்காவில் இருப்பேன் என்பதால் நான் ஓட்டு போடுவது சந்தேகம் என நடிகர் கமல் தெரிவித்துள்ளார். டி.கே. ராஜீவ்குமார் இயக்கத்தில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என 3 மொழிகளில் உருவாகும் புதிய படம் ஒன்றில் நடிகர் கமலஹாசன் நடிக்கின்றார். ஸ்ருதிஹாசன், ரம்யா கிருஷ்ணன், பிரேமானந்தம் ஆகியோரும் இப்படத்தின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கவுள்ளனர். படத்திற்கு சபாஷ் நாயுடு என்று பெயர் வைத்துள்ளனர். மேலும் இப்படம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தார் கமல். அப்போது அவர், தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெறும் மே 16ஆம் தேதி நான் இந்தியாவில் இருக்கப் போவதில்லை. படப்பிடிப்பிற்காக லாஸ் ஏஞ்சல்ஸ் செல்ல இருக்கின்றேன். இதனால் இந்த தேர்தலில் தான் வாக்களிப்பது சந்தேகம் என தெரிவித்துள்ள கமல், தனது வாக்கை வேறொருவர் அளிக்கும் நிலையும் ஏற்படலாம் என்றும் இது போன்ற அனுபவம் தனக்கு உள்ளது எனவும் கூறியுள்ளார். சட்டசபை தேர்தலில் 100% வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையம் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளது. இதில் நடிகர்களும் பங்கேற்று வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தேர்தலில் தனது வாக்குகளை கள்ள ஓட்டுகளாக போடும் வாய்ப்பு இருப்பதாக கமல் பேட்டியளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.